இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். திண்டுக்கல் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி என்றாலே அதன் தனித்துவமான சுவை சாப்பிட்டால் அப்படியே நாக்கிலே தங்கிவிடும். இதனை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு சுவையான மட்டன் பிரியாணி. பாரம்பரியமான முறையில் நாவூறும் சுவையில் வீட்டிலே திண்டுக்கல் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். சீரக சம்பா அரிசி 1 கிலோ எடுத்துக்கோங்க. சிக்கன் 2 கிலோ எடுத்துக்கோங்க. கடலை எண்ணெய் 100 மில்லி, நெய் 100 மில்லி எடுத்துக்கோங்க. பட்டை 10 கிராமு, ஏலக்காய் 5 கிராமு, கிராம்பு 3 கிராமு, அன்னாச்சி பூ 3 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் 6 எடுத்துக்கோங்க. தயிர் 50 கிராமு, வெங்காயம் 100 கிராமு, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. புதினா இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 60 கிராம், பூண்டு வந்து 5 கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதலில் ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ சேர்த்து தண்ணீர் ஊற்றி பேஸ்ட்டு போல் நன்கு அரைத்து எடுத்துக்கொள்ளவும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் கடலை எண்ணெய், நெய் சேர்த்து சூடானதும் அதில் ஒரு துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்து சூடாக்கவும். பின்பு இதில் வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்கியதும் பச்சை மிளகாய், நறுக்கிய பூண்டு சேர்த்து வதக்கவும். பின்னர் புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நன்கு வதக்கி அரைத்த மசாலா சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். அடுத்து இதில் வந்து கொத்தமல்லி இலை சேர்த்து வதக்கி பின் தயிர் சேர்த்து நன்கு வதக்கவும். எண்ணெய் பிரிந்து வரும் வரை வதக்கிய பின் சிக்கன் உப்பு சேர்த்து நன்கு வதக்கவும். இதன் பின் ஒரு கப்பு சீரக சம்பா அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணீர் எடுத்து சிக்கனில் சேர்த்து அதன் பின் எலுமிச்சை சாறு சேர்த்து கொதிக்க விடவும். அடுத்து கழுவி 20 நிமிடம் ஊற வைத்த அரிசி நல்லா வெந்ததும் இதனை 20 நிமிடம் தம் போட்டு இறக்கி கிளறினால் சுவையான திண்டுக்கல் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி. இது மாதிரியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.